காவேரிப்பட்டினம் அருள்மிகு கோட்டை ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சாமிக்கு சிறப்பு பூஜை, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி காவேரிப்பட்டினம் அருள்மிகு கோட்டை ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவிலில் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு சாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. சனி பிரதோஷத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையின் போது அருள்மிகு கோட்டை ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதேபோல உற்சவ மூர்த்திக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்தியான ஜலகண்டேஸ்வரர் தேரில் திருவீதி உலா வந்ததை அடுத்து பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது பக்தர்கள் பக்தி கீர்த்தனைகளை பாடியபடி வழிபட்டனர். இதில் காவேரிப்பட்டினம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்தவர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனையடுத்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்.
எல்லாம் படிய படிய பலம் வருவேனே.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.